Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் பிச்சிப்பூ, அதாவது ஜாதி மல்லி செடி எப்படி எளிமையான முறையில் வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மாடி தோட்டத்தில் பிச்சிப்பூ வளர்க்குறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு எல்லாருமே அச்சப்படுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது நிறைய இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணிக்கும், ரொம்ப புதர் மாதிரி வரக்கூடியது. ஸோ இதை எப்படி வந்து பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு எடுத்திருக்க பாட் வந்து அன்னக்கூடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 15x15 grow bag கூட எடுத்துக்கலாம். ஸோ இதுவே வந்து போதுமான அளவாக இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம இந்த பிளான்ட்டை வந்து வச்சுட்டு இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து நல்லா ஒட்டை வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு பிளான்ட் வந்து புதர் மாதிரி போகாமல் இருக்கும். இன்னொன்று கட் பண்ணி விட விட தான் பிளான்ட்டுமே ஹெல்த்தியாக இருந்து நம்மளுக்கு நிறையா வந்து பூக்கள் பூக்கும். இந்த மழை நாட்கள் இல்லைனா பூக்கள் இல்லாத நேரங்களில் நம்ம இதை வந்து கட் பண்ணி விடலாம். இப்போ வந்து சீசனில் நிறைய பூக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்துட்டு நம்ம சாஃப்டான பியூனிங் வந்து பண்ணி விடலாம். இந்த பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பூத்த பகுதியெல்லாம் வந்துட்டு லைட்டாக வந்து கட் பண்ணி விடலாம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் வந்து கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்.